வணக்கம், நான் டாக்டர் கஞ்சன், இந்திய ஹோமியோபதி வரவேற்கிறேன். இன்றைக்கு ஒரே ஒரு சிறுநீரகம் கொண்ட நோயாளிகளை பற்றி பேசுவோம். அவர்களுக்கு அதிகமான கவனிப்பு தேவைப்படுவதில்லை. இது அவர்களின் இரண்டு சிறுநீரகங்களும் செயல்பாட்டில் இல்லை அல்லது இரண்டு சிறுநீரகங்களும் இல்லை என்பதை அர்த்தமல்ல. அவர்களுக்கு தங்கள் சிறுநீரகத்தை பராமரிப்பதற்கு தேவையில்லை. ஆனால் அனைவரும் தங்கள் சிறுநீரகத்தை மிக கவனத்துடன் காப்பாற்ற வேண்டும். ஆனால் குறிப்பாக ஒரே ஒரு சிறுநீரகம் மட்டுமே கொண்டிருக்கும் நோயாளிகள் மிக அதிக கவனம் செலுத்த வேண்டும். இது அதே நிலையில் இருக்கும் அல்லது பிறப்பால் ஏற்பட்டிருக்கும் அல்லது விதவிதமான காயங்கள் ஏற்பட்டிருக்கும் அல்லது நீங்கள் பிறந்தபோது உங்கள் சிறுநீரகத்தின் சாதாரண அளவு வளர்ச்சி நடக்கவில்லை அல்லது அவருக்கு காயம் ஏற்பட்டிருக்கலாம். எந்த விதமான காயமும் ஏற்படலாம். எனவே உங்கள் சிறுநீரகத்தில் ஒரு பாகம் மட்டுமே
ஒரே ஒரு சிறுநீரகம் உள்ளது.
அதில் நீங்கள் என்ன செய்யணும் என்பதுக்கு நீங்களுக்கு மிகவும் நன்கு உங்கள் ஆரோக்கியத்தை காப்பாற்ற வேண்டும். சாதாரண நிலையில் இருவரும் பார்க்கப்படுகிறார்கள். ஒரு குளத்தை அல்லது அதன் செயற்பாடு மாறுபடும். ஆனால் இது காணப்பட்டுவிட்டது. ஒரு குளத்து மட்டுமே இருந்தால். ஆகவே இதை சரியாக பராமரிப்பது மிக முக்கியம். இது உங்கள் கைகளில் மட்டுமே உள்ளது. நீங்கள் உங்கள் சிறுநீரகத்தை மிகவும் நன்றாக பராமரிக்க முடியும். அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது, உங்களுக்கு சர்க்கரை அல்லது பிபி உள்ளதாக இருந்தால் அதை குறைந்தபட்சம் சர்க்கரை மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துங்கள். அதன் தொடர்ச்சியான மானிட்டரிங் செய்யுங்கள். நீங்கள் மருந்துகளை எடுக்கிறீர்களா என்பதை கவனியுங்கள். மருந்து எடுக்கும் முன்பும் பிறகும் குறைந்தது இதை கவனிக்க உறுதிப்படுத்தவும். உங்கள் இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நிலை கட்டுப்பாட்டில் உள்ளதா? மருந்து சாப்பிடும் முன்னும் பின்னும் உங்கள் இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை அளவு ஒருபோதும் சரியாக இல்லை என்றால், இது கட்டுப்பாட்டில் இருந்தால் மருந்துகள் உங்கள் மீது வேலை செய்கின்றன என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இதன் பொருள் நீங்கள் உங்கள் ஒரு சிறுநீரகத்தை காப்பாற்ற முடியும்.
ஒன்று என்றால் என்ன?
ஒரு சிறுநீரகம் இருந்தால் மற்றொன்றுக்கு மிக அதிக அழுத்தம் ஏற்பட தொடங்குகிறது. எனவே இந்த ஆபத்தும் அதிகரிக்கிறது. அந்த சிறுநீரகமும் சேதமடைய வாய்ப்பு உள்ளது. எனவே நீங்கள் இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோய்க்கு மிக முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டும். ஒருவருக்கு இரத்த அழுத்தம் அல்லது சர்க்கரை நோய் இருந்தால் அவர்கள் குறைந்தது அதை முறையாக கவனிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு மொத்தமாக நீங்கள் கண்காணிக்க வேண்டும். நீங்கள் கண்காணிக்க முடியவில்லை என்றால் குறைந்தது ஒரு நேரத்தையாவது செய்யுங்கள். அது காலையோ இரவோ மதியமோ ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றாக இருக்கலாம். மேலாண்மை மிகவும் அவசியமாக இருக்கும். சர்க்கரையையும் சமநிலைப்படுத்துவது மிகவும் அவசியமானது. நீங்கள் சர்க்கரையை சமநிலைப்படுத்தாவிட்டால் எனவே முழு அழுத்தமும் ஒரே சிறுநீரகத்தில் இருக்கும். இது உங்கள் சிறுநீரகத்தின் செயல்பாட்டை பாதிக்கும், முழுமையாக குழப்பப்படும். மற்றொரு வழியை பார்த்தால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீர் பருக வேண்டும். பார்க்கும்போது இருபத்தி மில்லி லிட்டர் உடல் தேவை உடல் எடையின் படி அமையும். உங்கள் எடை ஐம்பது என்று கருதினால் நீங்கள் முழுவதுமாக ஒரு நாளில் இரண்டு லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். நீங்கள் இரண்டு லிட்டர் தண்ணீர் குடிக்கிறீர்கள் என்றால் அதற்கு சற்று அதிகமாக உங்கள் சிறுநீர் அளவு இருக்க வேண்டும். உங்கள் சிறுநீர் அளவு நன்றாக இல்லாவிட்டால்
நீங்கள் நீரை குடிக்கின்றீர்கள்.
நீங்கள் ஒரு நாளில் ஒரு லிட்டர் தண்ணீர் மட்டும் குடிப்பதாக கருதுங்கள். மேலும் நீரிழிவும் நன்றாக இல்லை என்பதாகும். உங்கள் சிறுநீரகம் செயல்பாடு குழப்பமடைந்து விட்டது என்று கருதுங்கள்.
உங்கள் உடல் அளவு அல்லது உடல் எடைக்கு ஏற்றவாறு
நீரை நிச்சயமாக அருந்த வேண்டும், ஆனால் அதிகமாக அல்ல. நான்கு லிட்டர் வரை நீர் அருந்துங்கள். சிறுநீரகம் நம்மை போல செயல்படும் போது நமது சிறுநீரகம் சேதமடைய ஆரம்பிக்கிறது. எனவே நீங்கள் இரண்டு லிட்டர் நீர் கண்டிப்பாக குடிக்க வேண்டும் என்று பார்க்க வேண்டும். உங்கள் சிறுநீரில் நுரை உருவாகிறது என்றால் அந்த நிலைக்கான மருந்து எடுக்க வேண்டும். நீங்கள் சமநிலை உணவு உட்கொள்கின்றீர்கள் என்றால் புரதத்தின் அளவை கொஞ்சம் குறைத்து விட வேண்டும்.
அதுவும் சமநிலையில் இருக்கும்.
இப்போது புரத உணவை நீங்கள் சமநிலைப்படுத்த வேண்டும். அதிக புரதம் வேண்டாம். இனி டயட் வேண்டாம். புரத உணவில் பலவிதமான உணவுகள் உள்ளன. துவரம் பருப்பு, ஆட்டுக்கறி, கோழிக்கறி அல்லது பால் சார்ந்த உணவுப் பொருள்கள் போன்றவை போல நீங்கள் இவற்றை பயன்படுத்தக்கூடாது. இவற்றையும் நீங்கள் சமநிலையில் கொண்டு செல்ல வேண்டும். சில பழங்கள் உள்ளன. நீங்கள் பழங்களை சாப்பிட்டு உங்களின் மேலாண்மையை மேம்படுத்த முடியும். அதுவாக நீங்கள் பப்பாளியையும் சாப்பிட முடியும். உங்கள் சிறுநீரகம் சரியான முறையில் செயல்படுத்த வேண்டும். நீங்கள் இவ்வாறு செய்யும் போது உங்களுக்கு ஒரு தனித்த சிறுநீரகம் இருந்தாலும் நீங்கள் அதை நிர்வகிக்க முடியும். நீங்கள் செயலாக்கத்தை பராமரிக்க முடியும். மேலும் மிகவும் முக்கியமான விஷயம் என்பது நீங்கள் மன அழுத்தம் இல்லாமல் இருப்பதாகவும், நீங்கள் அதிக மன அழுத்தம் பெற்றால் ஆனால் நீங்க மருந்துகளையும் சாப்பிடுவீர்கள், பிபி கட்டுப்படுத்த முடியாது. நீங்கள் சிறிய விஷயங்களில் ஸ்ட்ரெஸ் அடைய வேண்டாம். நீங்கள் ஸ்ட்ரெஸ் அடையாதவரை அவங்களுடைய ரத்த அழுத்தம் அதிகரிக்காது. ஏன் அவர் பேலன்ஸ்ல இருவார்கள் மெடிசின்ஸ் எடுத்தாலும். மேலும் மெடிசின்ஸ் உங்களுக்கு இதை நான் உங்களுக்கு கூற வேண்டும் என்று உண்டு. மெடிசின்ஸ் எப்போதும் பிபி ஆகிவிடும், சுகர் இருந்தாலும். இந்த இரண்டு மருத்துவங்களை நீங்கள் எப்பயாதும் சாராமல் விடக்கூடாது. அதனால் இன்றைக்கு இதுவரை அடுத்த வீடியோவில் உங்களுடன் மீண்டும் சந்திப்பேன். எனவே கிட்னியுடன் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு நோயாளியும் இருந்தால் பயணிக்கிறார் மற்றும் எந்த நோயும் இருந்தால் இந்திய ஹோமியோபதி அதை வரவேற்கிறது. இந்தியாவில் ஹோமியோபதி டாக்டர்களின் குழு உள்ளது. நீங்கள் அவர்களுடன் ஆன்லைனில் தொடர்பு கொள்ளலாம். நேரடியாக என்னை ஓபிடியில் சந்திக்க விரும்பினால் முதலில் நீங்கள்
அப்பாயின்மெண்ட் நிச்சயம் செய்ய வேண்டும். தென் நீங்கள் என்னோட ஓபிடியில் சந்திக்கலாம்.
நீங்கள் பெற முடியும்.
நன்று.